ஆறுமுகம் தமிழ் சொன்னாங்கன்ற ஒரே காரணத்துக்காக கண்மணியை மண்டபத்தில் விட்டுட்டு வெளியே நின்று எங்கே நம்ம கண்மணியை வாழ்க்கை ஃபுல்லாக இழந்துருவோன்ற பயத்துலேயும் கஷ்டத்துலேயும் கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்க. ஆனால் அப்போ பார்த்து தமிழ் அங்கே வராங்க. இதை பார்த்த உடனே ஆறுமுகம், நீங்கள் சொன்னீங்கன்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் கண்மணி கழுத்தில் தாலி கட்டாமல் இங்கே அவளை கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் நடக்கிறத பார்த்தா அவளுக்கு அவன் கூட கல்யாணம் ஆகிடும்னு எனக்கு பயமாக இருக்குது. நான் கண்மணி இல்லாமல் கண்டிப்பாக உயிரோடவே இருக்க மாட்டேன்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் தமிழோ, நீங்கள் தைரியமாக இருங்க, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காது, அதுக்கு நான் சத்தியம் பண்ணி உறுதி தர்றேன் உங்களுக்கு. ஏன்னா இந்த மாப்பிள்ளை நல்லவன் ஒன்றும் கிடையாது, அவன் எவ்வளோ மோசமானவன்றதுக்கான மொத்த ஆதாரமும் எங்களுக்கு கிடச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீஸ்காரங்க வந்து இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திட்டு கண்டிப்பாக அந்த மாப்பிள்ளையை கைது பண்ணி கூட்டிகிட்டு போக தான் போகிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லி நான் உங்கள் ரெண்டு பேருக்குமே கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்னு சொல்ல, ஆறுமுக உடனே நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதானா, கண்டிப்பாக கண்மணியை எனக்கு அவங்க எல்லாம் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்களான்னு ரொம்பவே ஆர்வத்தோடு கேட்டுக்கிட்டு இருக்க. ஆனால் இந்த எந்த விஷயமுமே தெரியாத கண்மணியும் மனமேடையில் கொஞ்சம் கண்ணீரோடையும் அதிகமான பயத்தோடையும் உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. என் ஐயர் கல்யாணத்துக்காக மந்திரம் எல்லாம் சொல்கிறத கூட கண்மணி ஒளறி ஒளறி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க சேதுவும் ராஜாங்கமும் கண்மணி ஏன் இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழப்பத்தோட தான் இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் கண்மணியால் தாங்க முடியல. பேசாமல் எல்லார்கிட்டயுமே நம்ம ஆறுமுகத்தை தான் காதலிக்கிறோம், அவனை தவிர வேற யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டோன்ற உண்மையை சொல்லிடலாமான்னு நினச்சிட்டு அந்த மணமேடையிலேருந்து திடீர்னு எந்திரிச்சு நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு மாப்பிள்ளையோட குடும்பத்தில் இருக்கவங்களும் ராஜாங்கம் ஈஸ்வரின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்னாச்சு கண்மணி, என்ன ஏதாவது வேணுமா, என்ன பிரச்சனைன்னு கேட்க, ஆனால் கண்மணியும் இல்லை உங்ககிட்ட உங்கள் எல்லார்கிட்டையும் நான் ஒரு உண்மையை சொல்லி ஆகணும், தயவு செஞ்சு நான் சொல்ல வர்றதை இப்பயாவது கேளுங்கன்னு சொல்ல, ஈஸ்வரியோ கண்மணி வாயை திறந்து எதுவுமே சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திடக்கூடாது, ஏன்னா அவளை பார்க்கும்போதே அவளுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்றது நமக்கு நல்லாவே புரிய வருது, ஆனால் அதை மட்டும் நம்ம நடக்க விட்டுறக்கூடாதுன்னு இவ சின்ன பொண்ணு வா ரெஸ்ட் ரூமுக்கு போகணுமா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்கள கையோடு அங்கேருந்து கூட்டிகிட்டு போக ட்ரை பண்ண. ஆனால் கண்மணியும் இல்லை நான் எங்கேயும் போகலை, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு சொல்லிக்கிட்டே இருக்க. ஆனால் சேதுவோ என்னதான் விஷயம், இருங்க கண்மணி உனக்கு என்ன சொல்லணுமோ சொல்லு, ஆ சொல்கிறேனான்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கண்மணிக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்குது, மயங்கி கீழே விழுற மாதிரி போகிறாங்க. இதை பார்த்துட்டு பயந்து போன ராஜாங்கமும் சேதுவோ என்னன்னு சொல்லிட்டு கண்மணியை தாங்கி பிடிக்க, கண்மணியோ கண் கலங்கி அழுதுகிட்டே ரெண்டு பேரையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா கல்யாணத்துக்கு வந்திருந்த ஒரு நர்ஸ் ஒருத்தங்க இந்த மாதிரி பொண்ணுக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு உடனடியாக மணமேடைக்கு வந்து அவங்கள செக் பண்ணி பார்க்குறாங்க. சேதுவும் இவ சரியாக சாப்பிடாததுனால இப்படி இருக்கான்னு நினைக்கிறேன், ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் டைம் கொடுங்க, நான் இப்போவே கண்மணிக்காக சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு உடனடியாக கிளம்பி கீழே போக பார்க்க, ஆனால் கண்மணியை செக் பண்ணி பார்த்த டாக்டரும் ஒரு நிமிஷம் இதை என்னால் இங்கே சொல்ல முடியுமான்னு தெரியல, உங்கள் எல்லார்கிட்டையும் நான் தனியாக பேசணும், பொண்ணை பற்றி ஒரு விஷயத்த சொல்லணும். ராஜாங்க உடனே, எங்கள் பொண்ணை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வேண்டியது இருக்குது? எதுவாக இருந்தாலும் சபையிலேயே சொல்லுங்கள். ஏன்னா கல்யாணம் நடக்கும்போது மணமேடையிலேருந்து பொண்ணு கீழே இறங்கக்கூடாது. அதனால என்ன விஷயன்றதை இங்கேயே சொல்லுங்கன்னு சொல்ல, ஆனால் அந்த டாக்டரும் இல்லை இதை தனியாக தான் சொல்லணும், ஏன்னா இது கொஞ்சம் சீரியஸான விஷயம்னு சொல்ல, சேது உடனே, என்ன கண்மணிக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன? வேணா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா? இல்லை அந்த மாதிரியான பிரச்சனை கிடையாது, நான் எப்படி உங்ககிட்ட சொல்றது? சேது உடனே கோபத்தோட, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு எங்களை பயன்படுத்தாம உண்மையை சொல்லுங்க. உங்க கண்மணி இப்போ கர்ப்பமா இருக்கா. உடனே இதை கேட்டுட்டு ஷாக்கான சேதுவும் கோபத்துல டாக்டர் கிட்ட, டாக்டர் என்ன பேசிட்டு இருக்கீங்கன்றதா பார்த்து பேசுங்க. இப்போ என் தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்க போகுது. இந்த நேரத்துல உங்களோட முட்டாள்தனமான வார்த்தைகளால அவளோட வாழ்க்கையை நீங்க கெடுத்துறாதீங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற. இங்க பாருங்க சார், நீங்க சொல்ற மாதிரி நான் ஒன்றும் தப்பா எதுவும் சொல்லலை, உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உண்மையாவே இந்த பொண்ணு கர்ப்பமா இருக்கா. உங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாங்க, இப்போவே என்னோட ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். அங்கே நான் உங்களுக்கு ப்ரூவே பண்ணி காட்டுறேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் படி கண்டிப்பாக இந்த பொண்ணு கர்ப்பமாக தான் இருக்கா. என்னை நம்புனா நம்புங்க, நம்பலைன்னா விடுங்க. உடனே ராஜாங்கம், கண்மணி இவங்க என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீ ஏன் எதுவுமே சொல்லாமல் அழுதுகிட்டே இருக்க? உண்மையை சொல்லுமா, ஏதாவது பிரச்சனையாமா? உடனே சேதுவும், அப்பா நீங்கள் என்னப்பா ஏதோ ஒரு டாக்டர் சொன்னாங்கன்றதுக்காக நம்ம பொண்ணையே நீங்கள் சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல இவங்களை இங்கேருந்து அனுப்பிவிடுங்க, இந்த கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறமா நம்ம பேசிக்கலாம். ஆனால் கண்மணியும் இல்லை, இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. ராஜாங்கம், ஏம்மா ஏன் அப்படி சொல்ற? உனக்கு ஏன் இந்த கல்யாணம் வேண்டாம்? ஒருவேளை உனக்கு மாப்பிள்ளைய பிடிக்கலையா? அப்படி இல்லைனா வேற ஏதாவது பிரச்சனையா? சேது உடனே, அப்பா நீங்கள் நம்ம தங்கச்சியை சந்தேகப்படுற மாதிரியே கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. கண்மணிமா, இந்த டாக்டர் சொல்கிறாங்கன்றதுக்காகலாம் நீ ஒன்றும் வருத்தப்பட்டு கல்யாணத்தை நிறுத்த வேண்டாம். கண்டிப்பாக எங்களுக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியுமா. இங்கே பாருங்க மேடம், நீங்கள் இங்கேருந்து கிளம்பலாம், இந்த கல்யாணத்தில் நீங்கள் கலந்துக்கலனாலும் பரவாயில்ல, நீ உட்காரு கண்மணி. இல்லை, டாக்டர் சொல்கிறது உண்மைதான், நான் உண்மையாகவே கர்ப்பமாக இருக்கேன். சேது ஷாக்கில், ஹே என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா, பார்த்து பேசு, இங்கே ஊரே கூடியிருக்கு, நம்மளோட குடும்ப மானத்தை வாங்குற மாதிரி இப்படி ஒரு விஷயத்த தப்பாக பேசாத கண்மணி. இல்லை, நான் தப்பாக பேசல, இதுதான் உண்மை. என்னோட வயிற்றுல வளர குழந்தைக்கு காரணம் நம்ம டிரைவர் ஆறுமுகம்தான். இதை கேட்டுட்டு ஷாக்கான ஈஸ்வரியும் அதே மாதிரி சித்ராவும் செம்ம ஷாக்கில் அவங்க கிட்ட, இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த கல்யாணம் போகிற போக்க பார்த்தா நின்றுடும் போலையேன்னு பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்க. ஆனால் ராஜாங்கமும், அவனா அவனா இதுக்கு காரணம், அவனை நான் சும்மா விட மாட்டேன், என்ன தைரியம் இருந்தா என் பொண்ணையே இவன் இந்த அளவுக்கு ஏமாத்தி இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருப்பான், அவனை நான் கொல்ல போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. சேதுவோ கோவத்துல ஆறுமுகத்தை கொல்றதுக்காகவே அங்கிருந்து கிளம்பி ஓடுறாங்க. இதை பார்த்துட்டு கண்மணி பயத்துல ஆடி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனா வெளியவோ ஆறுமுகம் உள்ள நடக்கிற விபரீதங்கள் எதுவுமே தெரியாம கூலா கண்டிப்பா சீக்கிரமா போலீஸ்காரங்க வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க பக்கத்துல தமிழுமே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஆத்திரத்துல வந்த சேதுவோ ஆறுமுகம் நின்றுக்கிட்டு இருக்கதை பார்த்த உடனேயே பாஞ்சு போய் அவங்களோட பின்னாடியே ஒரு மிதியை கொடுத்து அவங்கள கீழே தள்ளிவிட்டு செம்ம கோபத்தோட அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த வலி தாங்க முடியாம திடீர்னு இப்படி தன்னை தாக்கிறத தடுக்க முடியாம ஆறுமுகமும் கதறிக்கிட்டு இருக்க தமிழோ சேதுவை எவ்வளவோ தடுத்து நிறுத்த ட்ரை பண்றாங்க. ஆனா சேதுவோ இருந்த கோபத்துல ஆறுமுகத்தோட முகத்தையே அடிச்சு உடைக்கிற அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்க அவங்களுக்கும் ரத்தம் வடிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப கரெக்டா தமிழ் எதிர்பார்த்தபடியே மாப்பிள்ளையை கைது பண்றதுக்காக போலீஸ்காரங்களும் வந்து இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டிருக்கதை பார்த்துட்டு மிரட்டி அவங்கள விலக்கி விடுறாங்க. ஆனா சேதுவுக்கோ போலீஸ்காரங்க எதுக்காக இங்க வந்தாங்கன்னு தெரியாததுனால என்ன விஷயம்னு விசாரிக்க போலீஸ்காரங்களும் மாப்பிள்ளைய தாங்க கைது பண்ண வந்திருக்கிறதா சொல்ல இதை கேட்டுட்டு சேதுவும் இங்க என்ன நடக்கிறதுனே புரியாம தமிழை பார்க்க தமிழும் நான் தான் போலீஸ்காரங்களை வர சொன்னேன், மாப்பிள்ளை எவ்வளோ தப்பானவன்றதை நான் இப்போ உங்க எல்லாருக்கும் நிரூபிக்க போறேன், அதுவும் ஆதாரத்தோட நிரூபிக்க போறேன், நீங்க என்ன நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க, சார் நீங்க உள்ள வாங்க. ம் சரிம்மா, நீங்கள் தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, வாங்க உள்ளே போகலான்னு உள்ளே போயிட்டு நடக்கிற பிரச்சனையில் போலீஸ்காரங்க இன்னொரு அணுகுண்டு தூக்கி போடுறாங்க. அதாவது அங்கே உடனடியாக வந்தவங்க மாப்பிள்ளையோட கையில் விளங்க மாட்ட மாப்பிள்ளையோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே, சார் தப்பு பண்ணது அந்த பொண்ணு, அந்த பொண்ணு என் பையனை நம்ப வச்சு ஏமாத்திருக்கா, மணமேடை வரைக்கும் வந்துட்டு இப்போ வேற ஒரு பையனால கர்ப்பமாய் நின்று என் பையனை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கா, அதனால நாங்க அந்த பொண்ணு மேலேயும் இந்த குடும்பத்து மேலேயும் கோர்ட்ல கேஸே போடலாம், அதனால நீங்க சீக்கிரமா இவங்களை கைது பண்ணுங்க, இங்க பாதிக்கப்பட்டவங்க நாங்க தான் சொல்லிட்டு ஏதோ பெரிய தப்பே பண்ணாதவங்க மாதிரி கெத்தா பேசிக்கிட்டு இருக்கா. ஆனா போலீஸ்காரங்களும் அவங்களோட வாயை அடைக்கிற மாதிரி, யோ என்னையா ஏதோ அந்த பொண்ணு இவனை ஏமாத்திட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, கல்யாணம் வேண்டான்னு அந்த பொண்ணா நிறுத்தலைனாலும் நாங்கள் வந்து இப்போ நிறுத்ததான் செஞ்சிருப்போம், ஏன்னா உன் பையன் எப்படிப்பட்டவன்னு நாங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம், எங்ககிட்ட வீடியோ ஆதாரம் முதற்கொண்டு இருக்கு, இவன் மேலே பத்து பதினஞ்சு பொண்ணுங்க எங்கள் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டான்னு கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்காங்க, அதுக்கெல்லாம் நாங்கள் கேஸில் உள்ளே தூக்கி போட்டால் இவன் ஆயுள் முழுக்க உள்ளேயே தான் இருக்கணும், என்னடா என்ன போலாமா? இதில் மாப்பிள்ளை பயந்து போய், அப்பா ஏதோ தப்பு தப்பா கேஸெல்லாம் என் மேலே போட பார்க்குறாங்கப்பா, என்னை காப்பாத்துங்கப்பான்னு சொல்ல, ஆனால் அவங்களோட அப்பாவுக்கு தான் இவன் எப்போ ஏற்பட்டவன்னு தெரியும்ல, அதனால அவங்க என்ன சொல்றதுனே தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்க. ஆனால் அவங்களோட அம்மாவும் போலீஸ்காரங்க கிட்ட, சார் நீங்கள் ஏதோ தப்பானவனை கைது பண்ணுறீங்க, எல்லாத்துக்கும் காரணம் அவங்களோட ஃப்ரெண்டாக தான் இருக்கணும், கண்டிப்பாக என் பையன் அப்பேற்பட்டவன் கிடையாது, அவனை விட்டுருங்க சார், என் பையனுக்கு ஏற்கனவே போதாத காலம் ஓடிக்கிட்டு இருக்கு, அதனால தான் அவனோட கல்யாணம் கூட இப்போ நின்றுடுச்சுன்னு கண் கலங்கி நீலி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்கா. ஆனால் போலீஸ்காரங்களும், இங்கே பாருங்கம்மா, நான் இவனை கைது பண்ணுறதுக்கான ஆர்டரோட வந்திருக்கேன், ஒருவேளை அதை யாராவது தடுக்க முயற்சி பண்ணீங்க அப்புறம் தடுக்க வந்தால் உங்களையும் சேர்த்து கைது பண்ண வேண்டியது இருக்கும், என்ன கைது பண்ணட்டுமா? இதை கேட்ட உடனேயே மாப்பிள்ளையோட அம்மா கப்பு சிப்புன்னு அமைதியாயிடுறாங்க. ஆனால் மாப்பிள்ளை தான் கதறிக்கிட்டு இருக்காங்க. பட் போலீஸ்காரங்க அதை எதையுமே கண்டுக்காம அவனை தர தரன்னு இழுத்துட்டு போக, இதை பார்த்துட்டு கண்மணியும் நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோன்னு இப்போதான் கொஞ்சம் யோசனையோட நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சேதுவுக்கும் சரி ராஜாங்கத்துக்கும் சரி மாப்பிள்ளை கைதானதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயமா தெரியல. எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணம் நிற்க போகிறது தானே, அதனால அவங்க அப்படி யோசிக்கிறாங்களோ என்னமோ. பட் இருந்தாலும் கண்மணி சொன்ன விஷயத்த இன்னுமே இவங்க ரெண்டு பேராலையுமே ஏற்றுக்கவே முடியல. ஸோ கைஸ், சேதுவும் சரி ராஜாங்கமும் சரி அடுத்து கண்மணியோட வாழ்க்கையை பற்றி என்ன முடிவெடுக்க போகிறாங்க? அவங்க கண்மணியோட விருப்பப்படி அவங்கள ஆறுமுகத்துக்கிட்டேயே சேர்த்து வச்சிருவாங்களா? அப்படி இல்லைனா கோபத்தில் ஏதாவது கண்மணியோட வாழ்க்கையை பற்றி அவங்க தப்பான முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கா? இதில் அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்டு யாரெல்லாம் கூடிய சீக்கிரம் கண்மணியும் ஆறுமுகமும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அவங்க எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.